தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா நெல்வா ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை நேஷ்னல் ஹைவேங்க. அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து உத்திரமேரூர் வர்ற ஃபோர்வே பைபாஸ்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டரில் உட்புறமாக அந்த ஃபோர்வே பைபாஸில் நமக்கு நாற்பது சென்ட் வந்துருக்குதுங்க. இதனுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு அடி வருங்க. ஒரு அருமையான ஒரு சைட்டு, கடை கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆலோ பிளாக் கம்பெனி வைப்பதற்கு தரமான சைட்டுங்க, இல்லை ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நூறு அடி வரும், நாற்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஐந்து லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது Chennai to Chengalpattu Trichy national highway, அந்த புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து தான் நமக்கு இந்த ஃபோர் வே பைபாஸ் வருது. இது ஃபோர் வே பைபாஸ் வேலை வந்து நடந்துட்டு வருதுங்க. அருமையான சைட்டு, ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா நெல்வா ஊராட்சிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நாற்பது சென்ட் வந்திருக்குது. ஒரு சென்டின் விலை ஐந்து லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது ஒரு அருமையான site. Pukkathurai to Uthiramerur four way பைபாஸில் நூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. நாற்பது சென்ட்டுங்க. இடம் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.